ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிலால் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கைக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கப்படுது, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நடந்த சம்பவங்களில் மிக உருக்கமான நிகழ்வு எது அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாங்க, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டுக்கு வந்தார்கள். வந்து என்னோட தூங்கினாங்க. தூங்குற நேரத்துல கேட்டார்கள், தரீனி யா ஆயிஷா அத்தஅப்பதுல் லயாலி, ஆயிஷாவே என்னை இன்று இபாதத்து செய்ய விட்டுவிட முடியுமான்னு கேட்டார்கள். இது வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை என்று யோசிச்சு பாத்தீங்கன்னா 9 நாளைக்கு ஒரு முறை வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கேள்வி என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அன்றாட சந்திப்பாங்க, ஆனால் அன்றைக்கு தான் முழு நாளே என்ன செய்வாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கழிப்பார்கள். அப்ப கேட்கிற ஆயிஷா இளம் வயது பெண்மணி கேட்கிறாங்க, அதாவது தரீனி யா ஆயிஷா அத்தஅப்பதுல் லயாலி, இந்த இரவு முழுமை நான் வணங்கணும், அனுமதி தாருங்கள் என்று சொன்னாங்க. அப்ப ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, இன்னி உஹிப்பு குர்பக் வ இன்னி உஹிப்பு அன் தஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே உங்களுக்கு பக்கத்தில் இருப்பதையே நான் விரும்புகிறேன், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதையும் நான் விரும்புகிறேன். எவ்வளவு அழகான பதில் பாருங்க, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதை நான் விரும்புகிறேன். ஃபகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி, நபி அவர்கள் எழும்பி தொழ ஆரம்பித்தார்கள், தொழுதார்கள். அந்த தொழுகையில் அழுதார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹத்தா பல்ல லிஹ்யதஹு, அவருடைய கண்ணீர்கள் அவருடைய தாடியை முழுமையாக நனைத்தது. வஸத்ரஹு வஹிஜ்ரஹு, மடியை நெஞ்சை என்ன செய்தது, அந்த கண்ணீர் நனைத்துக் கொண்டே ரசூலுல்லாஹ் அழுது கொண்டே இருந்தார்கள். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்குள்ள வரதுக்கு அனுமதி கேட்டாங்க, திரையை நீக்கி அனுமதி கேட்டார்கள். சுபஹுடைய நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, அதாவது கால் வீங்கி போய் கண்ணீர் வடித்த நிலைமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஏன் இப்படி உங்களை நீங்க கஷ்டப்படுத்திக் கொள்கிறீர்கள்? இன்னல் வல்ல வகத் கஃபரல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர், உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்து விட்டான், மன்னித்து விட்டானே. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா, நான் ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா என்று சொன்னார்கள். நான் இவ்வளவு நேரம் சொன்ன சோதனைகள் எல்லாம் நினைச்சு பாருங்க. எங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி சோதனைகள்ல நாங்க மிஞ்சி மிஞ்சி போனா வறுமை, ஒரு சில இழப்புகளை சொல்லலாம். இவ்வளவு சோதனைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தும் தன் கண் முன்னால் பிள்ளைகளுடைய இழப்பு, ஊருடைய இழப்பு, கௌரவத்துடைய இழப்பு, மகளுடைய இழப்பு எல்லாம் சந்தித்தும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நான் நபியாக்கப்பட்டேன், எனக்கு இறைவன் வஹி தந்தான், நான் மேராஜுக்கு சென்றேன், அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சான், அருள் செய்திருக்கிறான். அஃபலா கூனு அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் பாசிட்டிவான சார்பான அந்த பகுதியை தான் என்ன செஞ்சாங்க, பார்த்து கொண்டே இருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நம்பிக்கை உள்ள நெஞ்சுரம் உள்ள ஒரு மனிதனாக என்ன செய்ய முடிந்தது, வாழ முடிந்தது. இன்றைக்கு எதிர்காலத்திலே வரக்கூடியவர்கள் எல்லோரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எப்படி எடுத்து பார்த்தாங்க என்று சொன்னால், திட்ட தெளிவாக நபியுடைய வாழ்க்கையில் எந்த கோணத்தில் என்ன செய்ய முடியாது, சந்தேகம் காண முடியாத அமைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அமைந்ததற்கு என்ன காரணம்? இந்த இழப்புகள், இந்த சோதனைகள், இந்த கஷ்டங்கள், இதுதான் காரணம். அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். உமர் இப்னுல் ஹத்தாப் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது பாரசீக வெற்றிக்கு பின்னால், பைத்துல் அபியல் வெள்ளை மாளிகையுடைய வெற்றிக்கு பின்னால், அதாவது வெள்ளை மாளிகை ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க அதை வெற்றி கொள்வீர்கள் என்று சொன்னாங்க. அந்த வெற்றிக்கு பின்னால பெரிய அந்த அதில் உள்ள ஆபரணங்கள், அதனுடைய நகைகள், அதில் உள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வெற்றி பெற்றுக் கொண்ட தாபீன்கள், சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, அதை போட்டுக்கொண்டு அந்த வெற்றி வாகையை காட்டுவதற்காக, அதுக்காக சந்தோஷப்படுவதற்காக உமர் இப்னு கத்தாப் இடத்திலே வருகிறார்கள். அணி அணியாக வருகிறார்கள். வந்த நேரத்தில் பாரசீகத்துடைய வெற்றி, இவ்வளவு பெரிய முயற்சிக்கு பின்னால் அந்த வெற்றி நடந்திருக்குது. பெரிய ஒரு வல்லரசு, இவ்வளவு பேர், அதாவது பெரிய ஒரு வல்லரசு, ஈராக் எல்லாத்தையும் அடக்கின ஒரு வல்லரசு, இந்த வெற்றிக்கு பின்னால வந்தா எவ்வளவு வரவேற்கணும். ஆனா உமர் இப்னு கத்தாப் அவர்கள் அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே செஞ்சாங்க, தலை குனிந்தார்கள், பேசவே இல்லை. உங்க நேர போய் ரசூலுல்லாஹோட மனைவிமார்கள்ட்ட முறையிடுகிறார்கள், என்ன இப்படி நடந்து கொள்றாரு, வளமையா வரவேற்கிற மாதிரி வரவேற்கல, நீங்க எப்படி போனீர்களோ அப்படியே என்ன செய்யுங்க, திரும்பி வந்த அப்படியே திரும்பி வாங்க. அப்படின்னா என்ன, நகையெல்லாம் கலட்டுங்க, ஆபரணங்களை கலட்டுங்க, வளமையாக நீங்க எந்த கஷ்டத்தோட போனீங்களோ அதே கஷ்டத்தோட உமரிடத்துல போங்கன்னு சொன்னாங்க. அதே ட்ரெஸ்ஸோட உமர் இப்னு கத்தாப் இடத்தில் போன நேரத்தில் இதுக்கு முன்னால எங்களை சந்திக்காதது போன்று உமர் இப்னு கத்தாப் என்ன செய்தார்கள், வரவேற்று சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசினார்கள். ஆனால் இந்த நிகழ்வு நபித்தோழர்களுக்கு என்ன செஞ்சது, கொஞ்சம் ஒரு மனவேதனை ஏற்படுத்தி, இதனால் மனைவிமார்களிடத்திலே பேசி ரசூலுல்லாஹி உமர் இப்னு கத்தாப் இடத்தில் பேசுமாறு சொன்னார்கள். அப்ப ஹஃப்ஸாவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த இருவரும் வந்து உமர் இப்னு கத்தாப் இடத்துல பேசுறாங்க. நம்ம அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க, அவருக்கு வாழ்க்கை வாழ்ந்தார்கள், அவருடைய காலம் போயிட்டு இப்ப இன்றைக்குரிய காலத்துல நம்ம நாடுகளை பிடிச்சிக்கிறோம், அப்ப நம்மளுக்குரிய ஒரு நிர்வாகம், இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, நிறைய உமர் இப்னு கத்தாப் இடத்துல பேசுகிறார்கள். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. மகளும் பேசுறா, ஆயிஷா ரலியல்லாஹு பேசுறாங்க, ஹப்ஸாவும் பேசுறா, ஆயிஷா ரலியல்லாஹு பேசுறாங்க. எல்லாம் முடிஞ்சு அது ஃபரக்துமா முடிச்சிட்டீங்கன்னு கேட்டாங்க உமர் இப்னு கத்தாப். அதுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் கேட்கிறேன் ஹப்ஸாவை சொல்லுங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தில் அவர்களுடைய கதவாக ஒரு திரை, ஒரு அதாவது ஒரு பிடவை இருந்துச்சு, அதையே இருப்பா அவர்கள் போட்டது உங்களுக்கு ஞாபகம் உண்டா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுக்கை ஓலைகளாலும் அவருடைய தலையணை ஓலைகள் நிரப்பப்பட்ட பையாகவும் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் உண்டா? நபியர்கள் தூங்கிவிட்டு இருக்கிற நேரத்தில் உடலிலே அடையாளங்கள் இருந்ததே ஞாபகம் உண்டா? தொலிக்கோதுமை உரிக்க வழி இல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சாப்பிட்டு தண்ணீரை ஊற்றிக் கொண்டார்களே வாயிலே, அது உங்களுக்கு ஞாபகம் உண்டா? விளக்கில்லாமல் கொஞ்ச காலம் வாழ்ந்தீர்களே, அது உங்களுக்கு ஞாபகம் உண்டா என்று கேட்டுக்கொண்டே வந்தார்கள். ஆயிஷா இடத்துல கேட்டார்கள், ஆயிஷாவே, மரணிக்க நேரத்தில் ஒரு சில கோதுமை அதாவது நிறுவைகளை தவிர வேற எதையும் விட்டு செல்லவில்லையே, அது உங்களுக்கு ஞாபகம் உண்டான்னு கேட்டார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கும் அபூபக்கருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதாரணம், மூன்று பேர் ஒரு பாதையால் போகிறார்கள். அதில் முன்னுள்ளவர் போய் சேர்ந்து விட்டார், இரண்டாவது உள்ளவர் அவருடைய அடிச்சுவடை பின்பற்றி போய்விட்டார், மூன்றாவது உள்ளவர் நான் வலதிலோ இடதிலோ திரும்பினேன் என்று சொன்னால் நஷ்டமடைந்தவனாகிவிட்டேன். அந்த இருவரையும் அடைந்து கொள்வதுதான் எனது லட்சியம். அதனால் நான் கடைசி வரைக்கும் இதில் என்ன செய்ய மாட்டேன், மாற மாட்டேன். அந்த இருவரை நோக்கி போவதுதான் எனது இலட்சியம் என்று சொல்லி உமர் இப்னு கத்தாப் அவர்கள் மறுத்து விட்டார் என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த இடத்தில் கூட அவருடைய சிந்தனையில் இருந்தது எது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துடைய சோதனைகள், கஷ்டங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள். சாப்பாடு, உணவு தட்டுக்கள், அதிகமான உணவு, வித்தியாச வித்தியாசமான உணவுகள் வருகின்றன. திடீர்னு ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு முகத்தை ஒரு பக்கம் திருப்பி அழுதார்கள்.
கண்ணீர் விட்டு அழுதார்கள். இவ்வளவு நல்ல நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு அம்சத்துல ஏன் அழுகிறீர்கள் அப்படின்னு என்ன செய்றாங்க, நல்ல சாப்பாடு நல்ல மகிழ்ச்சியான நேரத்துல ஏன் அழுகிறீர்கள்னு கேட்டாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நபியவர்கள் இது போன்ற எந்த உணவும் என்ன செய்ததில்லை, உண்டதில்லை. அதை நினைத்து பார்க்கின்ற பொழுது, நாம் இப்படியெல்லாம் சாப்பிடுகிறோமே என்று நினைக்கின்ற பொழுது எனக்கு அழுகையாக என்ன செய்கிறது, வருகிறது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சமூகத்திற்காக, ஒரு நபித்துவத்திற்காக, ஒரு சிறந்த வழிகாட்டலுக்காக அல்லாஹ் தஆலா நபி அவர்களை என்ன செய்தான், சோதித்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள், யா அல்லாஹ், நீ சுலைமானுக்கு இதை கொடுத்தாய், இந்த நபிக்கு இதை கொடுத்தாய், எனக்கு ஒரு மாளிகை தான் துஆ கேட்டார்கள். எனக்கு ஒரு மாளிகை தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு வீடு தான், ஒரு நல்ல ஒரு வீடு தான் ரசூலுல்லாஹ் துஆ கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கினான், வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா வலல் ஆகிரத்து கைருன் லக மினல் ஊலா. ஆரம்ப வாழ்க்கையை விட உனது பிந்திய வாழ்வு சிறந்தது, இறைவன் உனக்கு தருவான், நீங்கள் திருப்தி அடைவீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி மௌத்து வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பாப் என்ன செய்யல அல்லாஹ் தஆலா திறக்கவில்லை. ஆனால் உலகத்திலே கேட்டால் தரக்கூடிய அவரோடு மிகவும் நெருக்கமாக வாழ்ந்தவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு? அல்லாஹ் ரப்பல் ஆலமீனோடு மிகவும் நெருக்கமாக வாழ்ந்தவர்கள். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல என்ன செஞ்சான், அந்த பாபுகள் எல்லாம் மூடினான் என்பதை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, சமூக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நாங்கள் ஏனையவர்களை விட இயன்ற அளவுக்கு, நம்ம இங்கே உள்ள எல்லோருமே இந்த சமூக வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் தான், இயன்ற அளவுக்கு ஒரு முன்மாதிரியாக முயற்சி. எல்லாரும் பாவிகள், சைத்தானுடைய வலையில் எல்லோரும் வீழக்கூடியவர்கள். ஆனால் ஒருவர் ஒருவரை தட்டி கொடுத்து உயர்த்தி, அதாவது வழிகளை சமைத்து இயன்ற அளவுக்கு மனத்தோல்வியின்றி நமது பாவங்களுக்கு எதிரான முயற்சிகளை எடுத்து இறைவனுடைய திருப்தியை பெற்ற நல்ல சமூகத்துடைய தலைவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் மாற்றி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.